வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல கதாநாயகி ஆனந்திக்கு கட்டு நேரம் ஆரம்பித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே ஊரில் அவள் குடும்பத்தின் மீது தீராத திருட்டு பழி சுமத்த இருந்தான் சுயம்புலிங்கம். மேலும் உயிரே போகும் அளவுக்கு ஆனந்திக்கு சோதனை வந்தது. இதிலிருந்து அவளை காப்பாற்றியது அன்பு மற்றும் மகேஷ் தான். அந்த பிரச்சனை முடிந்து சென்னை திரும்பிய ஆனந்திக்கு அடுத்தடுத்த சிக்கல்கள் தான். அன்புவிடமிருந்து பவரை புடுங்கிவிட்டதால் ஆனந்திக்கு ஏற்படும் சிக்கலை அவனால் தகர்க்க முடியவில்லை. மேலும் ஆனந்தி இருக்கும் பக்கமே மகேஷ் போகக்கூடாது என அவனுடைய அப்பா தில்லைநாதன் உத்தரவு போட்டுவிட்டார். ஆனந்தி மகேஷ் ரூமுக்கு போகாதவாறு கருணாகரன் பார்த்துக் கொள்கிறான். போதாத குறைக்கு ஆனந்தியின் குடும்பத்துக்கு சொந்தமான நிலத்தை எழுதி வைக்குமாறு கடன்காரன் சுயம்புலிங்கத்தின் பேச்சை கேட்டுக்கொண்டு டோர்ச்சர் செய்து வருகிறான். இந்த விஷயம் ஆனந்திக்கு தெரியவே கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் ஆனந்தியின் அம்மா. மற்றொரு பக்கம் அன்பு எனக்கு அழகன் யார் என தெரியும் என்று சொன்னதிலிருந்து ஆனந்திக்கு அழகனின் ஞாபகம் அதிகமாகிவிட்டது. என்னதான் மகேஷ் தன்னுடைய காதலுக்கு உதவி கேட்டிருந்தாலும் அழகன் தரப்பிலிருந்து யோசித்து அன்பு ஆனந்தியிடம் தன்னுடைய காதலை சொல்ல நேரம் பார்த்து காத்திருக்கிறான். இனியும் பொறுத்திருந்தால் வேலைக்காகாது என அன்பு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறான். ஒரு பேப்பர்ல குடோனுக்கு வரவும் என எழுதி அதை ஆனந்தியிடம் கொடுக்குமாறு சௌந்தர்யாவிடம் சொல்கிறான். சௌந்தர்யாவும் அன்பு கொடுத்த பேப்பரை ஆனந்தியிடம் கொடுத்து விடுகிறார். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் அன்பு மற்றும் ஆனந்தி குடோனுக்குள் பேசிக் கொண்டிருக்கும் போது கருணாகரன் வருவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மித்ரா மகேஷின் காதலில் மண்ணை வாரி போடும் அளவுக்கு அவனுடைய அப்பா தில்லைநாதனிடம் இல்லாததும் பொல்லாததுமாக போட்டுக் கொடுக்கிறாள். அம்மாவின் பேச்சை மீறி ஆனந்தியின் அக்கா ஆனந்திக்கு போன் பண்ணி கடன் விஷயத்தை பற்றி பேசுகிறார். ஆனந்தி போன் பேசிக் கொண்டிருக்கும் போதே கருணாகரன் அவள் கையிலிருந்து போனை பிடுங்கி தூக்கி வீசி விடுகிறான். இதை பார்த்த அன்பு மற்றும் மகேஷ் இருவருமே ஒரே நேரத்தில் அந்த இடத்துக்கு வருகிறார்கள். இவர்கள் இருவரும் நேருக்கு நேர் கருணாகரனுடன் மோதுவது போல் இன்றைய ப்ரொமோ காட்டப்பட்டிருக்கின்றது. இது சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்ப விரும்பி பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.